What is the value of soul? உயிரின் மதிப்பு என்ன? உயிர் அதற்கு விலையுண்டா? ஆனால் அதை படுபாவிகள் கொன்று குவிக்கிறார்கள் மக்களை. உலகெங்கிலும் இதுதான் அதுதான் என்று இல்லை. போர் என்று வந்துவிட்டால் அங்க கருணை, தாட்சண்யம் அது என்று எதுவுமே கிடையாது. அதனால்தான் சொல்கிறேன், உயிருக்கு விலை இல்லை, விலை உண்டு. ஆனால் இந்த போர் என்று வரும்பொழுது அதை துச்சமாக மதித்து செய்கிறார்கள். காரணம் போர். உலகெங்கிலும் பல போர் நடந்துள்ளது. நான் ராமாயணத்தில் நடந்த போர் சொல்லவில்லை, அதையெல்லாம் கற்பனை. மகாபாரத போரும் கற்பனை தான். உண்மையான போர் இந்த சேர சோழ பாண்டியர்கள், பல்லவர்கள் அவர்கள் செய்துள்ளார்கள். முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், தற்பொழுது மூன்றாம் உலகப் போரை நோக்கி இந்த மேற்கு ஆசியாவில், ஆசியா கண்டத்தில் நடந்தேறி வருகிறது. கவலையாக இருக்கிறது. குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் சாப்பிடுவதற்காக வரிசையில் நின்றவர்களை கொன்றுவிட்டார்கள். கருணை என்பதே இல்லை. அதனால்தான் ஒரு மன சோர்வினால், மனத்தாங்கலினால், மனசோகத்தினால் இதை நான் பதிவிடுகிறேன். உயிர் அவ்வளவு விலை குறைவாக போய்விட்டதா? ஈவு இரக்கமே இல்லையா அவர்களுக்கு? அப்படித்தான் போர் என்று வந்துவிட்டால் கொல்வதுதான் அவர்களுக்கு வேலை. மிஷனரி மிஷனரிஸ், கூலி கூலிப்படைகள் இருக்கிறது, உலகெங்கிலும் இருக்கிறது. பணத்தை வாங்கி கொண்டு எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். கூலிப்படைகள் அது தனியாகவும் செய்கிறார்கள், ஒரு கூட்டமாகவும் செய்கிறார்கள். வேதனை, வேதனை, தாங்க முடியாத வேதனை. அதனால்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். உயிர் அவ்வளவு ஒன்றும் சுலபம் அல்ல. கருவில் உருவாகி அது மயானத்திற்கு செல்லும் வரை அந்த வாழ்க்கை சுலபமாக முடிந்து விடுகிறது. அதை வேறொருவன் செய்கிறான். அதுதான் கொடுமை, கொடுமையிலும் கொடுமை.